வணக்கம், ஜி மீடியா செய்திகளுக்காக தனுஷா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேற்று சென்னையில் இருந்து காணொளி காட்சி மூலம் Ambekar அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காலை 11 மணிக்கு கோவை நவிந்தியா ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித் தலைவர், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு மாநகராட்சி மேயர், மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர்.
மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் விழா பேருரையாற்றி 3010 பயனாளிகளுக்கு ரூபாய் 40.31 கோடி மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்குவார்கள்.
டாக்டர் Ambekar அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சமத்துவ நாள் நிகழ்ச்சி சென்னையில் சிறப்பாக தொடங்கி வச்சு, அதன் அடுத்த கட்டமாக இன்றைக்கு நம்ம coimbatore மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடிய துறை சார்பாக மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கு நம்ம Pollachi மரியாதைக்குரிய Pollachi நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, coimbatore மாநகராட்சி மாண்புமிகு மேயர் அவர்களே, மரியாதைக்குரிய மாநகராட்சி ஆணையர் அவர்களே, மக்களுக்கு பல வகையான nalathattam, முக்கியமாக கல்வி, சுகாதாரம் இன்னைக்கு தொழில் முனைவராக மாறதுக்கு சிறப்பாக ஒரு வாய்ப்புகள் தமிழக அரசு மூலமாக கொண்டு வந்தப்பட்டிருக்கு. அது இல்லாமல் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு ஆதிதிராவிடர் மக்களுக்கு மற்றும் ஹாஸ்டல்ஸ், காலேஜஸில் படிக்கிற, கல்லூரியில் படிக்கிற அனைத்து மாணவ மாணவிகளுக்கு உண்டான ஹாஸ்டல் வசதி சிறப்பாக நம்ம மாவட்டத்தில் கூட ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் நம்ம அனைத்து துறை சார்பாக, முக்கியமாக வருவாய்த்துறை சார்பாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி மக்களுக்கு பட்டாக்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அது இல்லாமல் நம்ம மாவட்டத்தில் மலைப்பகுதியில் இருக்கிற, ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்கிற பழங்குடியினர் மக்களுக்கு ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் கீழே அவங்களுக்கு தொடர்ந்து அந்த நிலத்துடைய உரிமைகள் மற்றும் அந்த பகுதிகளில் தேவை இருக்கிற அடிப்படை வசதிகள் நம்ம தமிழக அரசு மூலமாக தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு பகுதியில் என்னென்ன அடிப்படை வசதிகள் தேவை இருக்குது அப்படி கணக்கு எடுத்துட்டு அதுக்கு உண்டான சாலை வசதி, மின்சார வசதி, குடித்தண்ணீர் வசதி உள்ளிட்ட பிடிஎஸ் ஷாப் உள்ளிட்ட பல வகையான வசதிகளை கொண்டு வருவதற்குண்டான முயற்சி தொடர்ந்து நம்ம எடுத்துகிட்டே வந்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் முக்கியமாக மாநகராட்சி மற்றும் நகராட்சி, பேரூராட்சி பகுதிகளில் இருக்கிற அனைத்து கன்சர்வேட்டரி ஒர்க்கர்ஸ், தூய்மை பணியாளர்களுக்கு அவங்களுடைய வளர்ச்சிக்காக கன்சர்வேட்டிவ் ஒர்க்கர்ஸ் வெல்ஃபேர் போர்டு மூலமாக பல வகையான திட்டங்கள், கல்வி, திருமண உதவி உள்ளிட்ட பல வகையான திட்டங்கள் அந்த வகையில் வழங்கப்பட்டு அந்த போர்டில் அனைவருக்கும் உரிமையாளராக மெம்பர்ஸாக கொண்டு வரக்குண்டான ஒரு தொடர்ந்து நம்ம மாவட்டத்தில் இதுக்குண்டான டிரைவ் நம்ம நடத்தி அதில் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி மூலமாக கிட்டத்தட்ட 750 பேருக்கு அந்த conservative worker welfare board sir அந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அது இல்லாமல் நம்ம வீடு வசதிக்கு உண்டான ஏற்பாடுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்பு உண்டான வீடு வசதி, அர்பன் ஹேபிடேட் டெவலப்மெண்ட் போர்டு சார்ந்த வீடு வசதி வாய்ப்புகள் மற்றும் கலைஞரின் கனவு இல்லம் மூலமாக வந்து ஊராட்சி பகுதியில் வந்து மக்களுக்கு உண்டான வீட்டு வசதிக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நம்ம இந்த திட்டங்கள் மூலமாக கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக பெட்ரோல் ஸ்கூட்டர்ஸ், தையல் யந்திரம் உள்ளிட்ட பல வகையான நலத்திட்டங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக வந்து நம்ம வழங்கப்பட்டு வருகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு துறையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரம், கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட எல்லா வளர்ச்சிக்கு உண்டான தேவைகள் வந்து தொடர்ந்து தமிழக அரசு மூலமாக மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பாக தொடர்ந்து நம்ம கொண்டு வந்துட்டே இருக்கோம். கண்டிப்பாக இந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து நம்ம மாவட்டத்தில் நடக்கும். மற்றும் இன்னைக்கு நிகழ்ச்சியில் மட்டுமே கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு கிட்டத்தட்ட 40 கோடிக்கும் மேற்பட்ட நலத்திட்ட உதவிகள் வந்து இன்னைக்கு மட்டுமே நம்ம வந்து வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தொடர்ந்து தமிழக அரசு மூலமாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக மற்ற மக்களுக்கு அவங்களுடைய அனைத்து அடிப்படை வசதிகளை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தொடங்கும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து பயனாளிகளுக்கும், அதிகாரிகளுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி கூறிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சீனிவாசபுரம் பூர்வம்பட்டி அலுவலக உதவியாளர் பணியில் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக பிருந்தா என்பவருக்கு விலையில்லா, ரங்கநாதன் என்பவருக்கு இலவச மணல், அடுத்து வள்ளியம்மாள் என்பவருக்கு இலவச இணையவழி பட்டா சான்றிதழ் வழங்கப்படுகிறது. டூரிஸ்ட் வெஹிக்கிள் சுற்றுலா வாகனம் திருமதி ஜெயமணி என்பவருக்கு டாக்டர் மூலம். அடுத்து வடிவேல் என்பவருக்கு பாசஞ்சர் ஆட்டோ ரூபாய் 3,31,000 மதிப்பு. செந்தில்குமார் என்பவருக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கப்படுகிறது. ஸ்காலர்ஷிப்புக்கான ஆணை வழங்கப்படுகிறது. கல்வி உதவித்தொகை மாவட்ட 1,10,000 மதிப்புள்ள கலைஞரின் கனவு இல்ல திட்டத்துக்கான வீட்டு சாவி வழங்கப்படுகிறது. அடுத்து கலைஞரின் கனவு இல்லம் பெறும் பயனாளி திருமதி வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மாற்றுத்திறனாளி நலத்துறை சார்பில் அஜய் தாய் என்பவருக்கும் மோட்டார் பொருத்தப்பட்ட தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. அடுத்து மாற்றுத்திறனாளி சார்பில் காதொலி கருவி இணைய மானிய திட்டம் வாழ்வு திட்டத்தின் கீழ் ஜிவிதா இணைய மானிய திட்டத்தின் கீழ்.
மதிப்பிற்குரிய coimbatore மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய coimbatore மாநகராட்சியினுடைய மேயர் அவர்களுக்கும், அதுபோல இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்த வருவாய் கோட்டாட்சியர் உள்ளிட்ட அரசு நலத்திட்ட உதவிகளை பெற வருகை தந்துள்ள பயனாளிகள் அனைவருக்கும், காவல்துறை, ஊடகத்துறை நண்பர்களுக்கும், இவ்விழா சிறப்புற அமைவதற்கு விழா அரங்கினை வழங்கிய கல்லூரி நிர்வாகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.